ಸಂತೋಷ್ ನಾನು ಲೈಫ್ ಲಾಂಗ್ ಪ್ಯಾಶನರ್ ಇನ್ ಮೋಟಾರ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಅಂಡ್ ನರಿಯ ಫ್ಯಾನ್ಸ್ ನೀರ್ಲ ಬಂದಿರತಾರೆ ಸೇರಿ ಮೇಲಿಕ್ ಮೇರಿ ಎಮೋಷನಲ್ ಬಟ್ ನಾ சொல்ல வேண்டிய ವಿಷಯ ನಾ சொல்ல ಮೊದರ ವಿಷಯ ಇದೆ ಎಲ್ಲರೂ ಸಂತೋಷವಾಗಿ ಆರೋಗ್ಯವಾಗಿ ಮನನ ಮೇಯோட ಬಾಳಣ ಕಡವಲ பாரு குடும்பத்தை பாரு கடுமையா முளைச்சு வேலை பாருங்க பிடிச்ச விஷயத்துல வந்து நாம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் सोरन पड़ा रही देंगे। कॉम्पिटिशन इज मोर इंपॉर्टेंट विल पावर डेडिकेशन आधा वेट कोड़का देंगे एंड लव यू ऑल लव यू ऑल अनकंडीशनल प्राउड ऑफ द एंड्योरेंस रेस इज नॉट द डिसिप्लिन मात्र ओर इंडिविजुअल स्पोर्ट करें यानी स्टूडेंट रेसेस ने बात है टी फॉर वटी फॉर ड्राइवर हम देखेंगे

எாருடையம்ரிதான் வந்து அவங்க கடமை ஒழுங்கா செஞ்சு அடை போது சண்டை போடாதீங்க சந்தோஷமா இருக்கு and uh, unga kudumbam ba take care of your இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்